இந்த ஒற்றை சொல்லில் எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தை கட்டி போட்ட காவலர் நம்முடைய அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள். உடன்பிறப்பே என்று அழைத்து விட்டால் உள்ளம் மகிழ்ந்து தன்னிலை மறந்து நரம்பு சூடேறி ரத்தமும் நரம்பும் கலந்து என் தலைவன் என்னை அழைத்து விட்டான் என்று பல கோடி பேருடைய கையோ கைவி கரவொலியை கைதட்டலை பெற்ற ஒரே தலைவர் கன்னித்தமிழ் காவலர் டாக்டர் கலைஞர் என்ற ஒரு மகத்தான தலைவன் மட்டும்தான். யாராவது நாலு பேரை வைத்துக் கொண்டு மரத்தடிக்கும் கீழே கைதட்டி கொண்டு நின்றால் அவன் கைதட்டலுக்குரிய தலைவர் அல்ல, கீழ்ப்பாக்கத்திற்கு அழைத்து செல்ல வேண்டிய தலைவன். அப்படிதான் இன்றைக்கு பல தலைவர்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். தான் ஒரு அரங்கத்தை கட்டுவது, அதில் ரசிகர்களை அழைப்பது, வருங்கால முதல்வர் என புகழ்வது, அதற்கு விசில் அடிப்பது, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து போட்டி என சொல்லுவது, முதலமைச்சர் கனவில் மிதப்பது. கனவில் வருகிற நீயே முதலமைச்சர் என்றால் தலைமுறை தலைமுறையாக இந்த சமுதாயத்துக்கு உழைக்கிற எங்கள் அண்ணன் தளபதியும் அண்ணன் உதயநிதியும் தமிழகத்தில் என்ன செய்ய வேண்டும்? உன்னை முதலமைச்சராக்கவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மிசா கொட்டடி அடிபட்டு கிடக்கிறார் சிறையிலே. இரவு நேரத்தில் போலீஸ்காரர்கள், காணிக்கை வாட்டர்கள் கைது செய்யப்பட்டதற்கு பிறகு எங்கே ஸ்டாலின் என்று தேடுகிறார்கள். பகல் பனி இரவு பனிரெண்டு ஒரு மணி இருக்கிற இடத்தை கண்டுபிடித்து கும்மிருட்டு, வெளிச்சம் கூட கிடையாது. எங்கே என்று அழைத்து ஒதுங்கி நிற்கிற அந்த பிள்ளையை அழைத்து ஓங்கி அடிக்க வருகிறார்கள். ஆற்காடார் தடுக்கிறார். என்னை அடியுங்கள், என் தலைவன் வீட்டு பிள்ளையை ஒன்றும் செய்யாதே, பச்சிளம் பிள்ளை, திருமணமாகி ஆறு மாதமாகிறது, அரியா பிள்ளையை அடிக்காது என்று தடுக்கிறார். ஓங்கி அடித்த அடி ஆற்காட்டின் காதுகளில் படுகிறது, ரத்தம் கசிகிறது. ஒரு காது கே காது என்று இருக்கக்கூடியவர் அண்ணன் ஆற்காட்டார், கழக பொருளாளர். தொண்டர்களுக்கு தெரியும் அந்த அடியின் வலி, அந்த அடியின் ரத்தம். அடுத்து தேடுகிறார் உதைப்பதற்கு, அடிப்பதற்கு. அடித்து சாய்த்து கீழே தள்ளி விடுகிறார்கள். அவருடைய வயிற்று பகுதி, நெஞ்சு பகுதி பூட்ஸ் காலால் மிதிக்கிறார்கள். மேயராக இருந்த சிட்டிபாபு என்ற தொண்டன், மேயர் சிட்டிபாபு, கலைஞரை நேசிக்கக்கூடியவன், காதலிக்கக்கூடியவன், கலைஞர் வீட்டு பிள்ளைக்கா இந்த கதி என சொல்லி அந்த தளபதியை தவிர்த்து விட்டு தள்ளி வைத்துவிட்டு தன் வயிற்று பகுதியை தந்தான். போட்ஸ் கால்கள் மிதித்தார்கள், மிதித்தார்கள். பூட்ஸ் காலால் மேயர் சிட்டிபாபு பிணமானான் தளபதியை காப்பாற்றுவதற்காக. இன்றைக்கும் சொல்கிறேன், அரசியலில் தாய்க்கு பிறந்து தலைவனான பல தலைவர்கள் உண்டு. ஆனால் தாய்க்கு பிறந்து ஒரு தொண்டன் உயிர் கொடுத்து காத்த ஒரு தலைவன் என்றால் உலகத்தில் எங்கள் தலைவர் மு க ஸ்டாலினை தவிர வேறு யார்?
மேயரானார். நாமெல்லாம் உழைத்தோம், தேர்வு செய்தோம், கோட்டைக்கு போனார். பெரியாருக்கு மாலை அணிவிப்பார், அண்ணா படத்திற்கு மாலை அணிவித்தார், தன்னுடைய தந்தைக்கு மாலை அணிவிப்பார் என காத்திருந்தோம். பெரியார் படத்துக்கு மாலை அணிவிக்கவில்லை, அண்ணா படத்திற்கு மாலை அணிவிக்கவில்லை, தலைவருக்கு மாலை அணிவித்து வணங்கவில்லை. உள்ளே சென்றவுடன் படமாக இருந்த மேயர் சிட்டி பாபுவின் படத்திற்கு மாலை போட்டுவிட்டு மேயர் நாற்காலியில் அமர்ந்தார் தளபதி என்று சொன்னால் தியாகத்தின் அருமை தியாகம் செய்தவனுக்கு தெரியுமே தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அந்த தியாக உள்ளம் கொண்ட தலைவர் நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி. அவருக்கு பிறந்த நாள் விழா எழுபத்தி ரெண்டு கவிதை நூல்களை கவிஞர் நம்பி அவர்கள், இங்கு நந்தனம் நம்பிராஜன் அவர்கள் மிக அழகாக, அதுவும் அன்பகத்தில் விழா என்றால் அகில உலகம் உற்று பார்க்கிற இடம், அன்பகத்தில் வாருங்கள் என அழைத்ததற்கு பிறகு நானும் நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சரும் வராமல் இருக்க முடியுமா? அழைத்தோம், வந்தோம், கூடியிருக்கிறோம், உங்களை கண்டு ரசிக்கிறோம். பல்லாயிரக்கணக்கான மக்கள் தேவையில்லை, சில நூற்றுக்கணக்கான கலைஞரின் உடன்பிறப்புகளே பிரச்சாரமாக மாறி திராவிட முன்னேற்ற கழகத்தை வார்த்தெடுப்பார்கள். கலைஞரை பற்றி நாங்கள் தான் பேச வேண்டும் என்ற அவசியம் இல்லை. தளபதியை பற்றி கவிச்சுடர் தான் சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. கடைகோடியில் அமர்ந்திருக்கிறானே என் தம்பி, என் தங்கை, அவரை அழைத்து இதே இடத்தில் மேடையை கொடுத்து பேசு என சொன்னால் எங்களை விட அற்புதமாக பேசுகிற ஆற்றலை கொண்ட தொண்டர்களை கொண்டிருக்கிற ஒரே கட்சி திமுகவை தவிர வேறு எந்த கட்சியும் இல்லை. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்பார்கள். கம்பன் வீட்டு கட்டுத்தறி கவி பாடுமா கவி பாடாதா யாமறியேன். ஆனால் கலைஞர் வீட்டு தட்டுமுட்டு சாமானும் கவிதை படிக்கும் என்பதற்கு அடையாளம் பேச தெரிந்த கூட்டம் திமுக கழகத்தின் கூட்டம். விரைவாக முடிக்கிறேன் செய்தியை. மாண்புமிகு அமைச்சருக்கு நிரம்ப பணிகள். வருகிற மூன்றாம் தேதி சென்னையில் நேரு விளையாட்டு அரங்கத்தில் மாநில உரிமையை மீட்டு பல்கலைக்கழகத்தின் நலன் காத்த தலைவர் அன்பு தலைவர் தளபதிக்கு கல்வியாளர்கள், துணைவேந்தர்கள், முதல்வர்கள், தனியார் சுயநிதி கல்லூரியினுடைய சங்கத்தை சார்ந்தவர்கள் நாடு தழுவின பாராட்டு விழா நடத்த இருக்கிறார்கள். இன்றைய தினம் சட்டப்பேரவை அதை அறிவித்தேன். தலைவருக்கு விழா எடுக்க கல்வியாளர்கள் கூடி நடத்த வேண்டும் என்று சொன்னபோது நான் நடத்தி விடலாம் என்ற நம்பிக்கையோடு அழைத்து சென்ற இடம் எங்கள் அண்ணன் ஏவா வேலவருடைய இல்லம். இன்றைக்கு விழா காத்திருக்கிறது. அனைத்துமாக கோவி செழியன் சென்றாலும் அனைத்திலும் இருந்து என்னை இயக்குபவர் எங்கள் அண்ணன் பொதுப்பணித்துறை அமைச்சர் என்பதை அரங்கத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். கலைஞர் பேசும்போது சொல்லுவார், ஏவா வேலு, ஏவா வேலு என்பது எதற்கும் அஞ்சாதவர், எதற்கும் கவலைப்படாதவர், எதற்கும் சிங்கிற்றும் எண்ணாதவர் என்று எண்ணக்கூடிய வகையில் பேசுகிற ஒரு ஆற்றலுடைய அமைச்சரை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோம். எனவே அவருக்கும் நிரம்ப பணிகள் உண்டு. இங்கே சண்முகநாதன் பேசும்போது சொன்னார், கலைவாணர் அரங்கத்தின் விழா மாண்புமிகு துணை முதலமைச்சர் கலந்து கொண்டார், அருமை அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டார், மன்னை பேரன் சோழராஜன் கலந்து கொண்டார்கள். மூன்று பேரும் பேசும்போது மூன்றாம் தலைமுறை வந்திருக்கிறேன், என் தாத்தா, என் தந்தை, பிறகு நான் என்று பேசினார்கள். இறுதியாக அண்ணன் கோவிசெழியன் பேச வந்தார். மூன்று பேருக்கு ஒரு வரலாறு உண்டு, மூன்று தலைமுறை உண்டு, எனக்கு என்ன இருக்கு என்று கேட்டார். கேட்டதற்கு பதில் இந்த இயக்கம்தான் உனக்கு தாத்தா, தந்தை, பேரன் என்று அவர் பாணியில் அவர் சொன்னார். அவர் நினைப்பு உண்மையும் அதுதான். ஆனால் நான் அன்றைக்கு நினைத்து சொன்னது, என் அண்ணன்களை வைத்துக் கொண்டு, அண்ணன் கலைராஜனை வைத்துக் கொண்டு, கவிச்சுடரை வைத்துக் கொண்டு, அண்ணன் வேலு அவர்களை வைத்து, மாவட்ட செயலாளரை வைத்துக் கொண்டு, விழாநாயகன் அருமை அண்ணன் நந்தனம் நம்பிராஜன் அவர்களை வைத்துக் கொண்டு சொல்ல விரும்புவது, நீங்கள் மூவரும் தலைவர் குடும்பம், அன்பிலார் குடும்பம், மன்னை குடும்பம், குடும்பத்தின் அடையாளம் மூன்றாம் தலைமுறை மேடையில் இருக்கிறீர்கள். ஆனால் இந்த எளிய தொண்டன் கோவிசெழியனின் தாத்தா யார் தெரியுமா? தந்தை யார் தெரியுமா? ஆனால் உங்களோடு நாலாவதாக நாற்காலியில் இந்த தொண்டன் கோவிசெழியன் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறான் என்றால் இதுதான் திராவிட மாடல் நாயகன் தளபதியினுடைய அற்புத சிந்தனை என்று சொன்னேன். அதுதான் உண்மையும் கூட. எனவே அன்பு தங்கைகளே, தம்பிமார்களே, கழகத்தோழர்களே, நிரம்ப இயக்கப்பணி காத்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு அறைகூவல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கூட பத்திரிகையாளர்கள் நிரம்ப இருக்கிற காரணத்தால் சொல்கிறேன், ஆளுநர் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அவர் கூட்டியிருக்கிற துணைவேந்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடாது என்பதற்கு அரசு தடை செய்கிறது, அரசு குறுக்கீடு செய்கிறது என்று கண்டித்திருக்கிறார். சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய ஆளுநர் சட்டத்தை மீறலாமா? உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன? துணை வேந்தர்கள் நியமிக்கிற அதிகாரம் உனக்கு இல்லை, துணைவேந்தர் நியமிக்கிற அதிகாரம் உனக்கு இல்லை என்றால் ஆளுநர்களே அவர்களை அழைத்து கூட்டம் போடுகிற அதிகாரம் உனக்கு எப்படி வந்தது? நாங்கள் தடுக்கிறோம் என்கிறாயே, சட்டப்படி அவர்கள் போகவில்லை, சட்டத்தை மதித்ததால் போகவில்லை. அதை ஏற்றுக்கொள்ளாமல் சட்டத்தை மதித்து நடக்கக்கூடிய துணைவேந்தர்களை நாங்கள் தடுக்கிறோம், அது அரசியல் என்று சொன்னால் சட்டத்தை மீறி நடக்கிற உன்னுடைய செயல் அரசியலா சட்டத்தை மதிப்பதா என்பதை ஆளுநர் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இப்போது கூட பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆளுநருக்கு ஒரு அட்வைஸ், நயினார் நாகேந்திரனை அப்புறப்படுத்திவிட்டு பிஜேபி தலைவராக நீ வா, வந்து திமுக கழகத்தை சந்தி, உனக்கு பதில் சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். ஆளுநர் வேடம் வேண்டாம், அரசியல் வேடத்தோடு களத்திற்கு வா. பல தாத்தாக்களை பார்த்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட இயக்கத்துக்கு நூற்றாண்டு வரலாறு உண்டு, தந்தை பெரியாருக்கு நூற்றாண்டு வரலாறு உண்டு, அண்ணாவுக்கு நூற்றாண்டு வரலாறு உண்டு, கலைஞருக்கு நூற்றாண்டு வரலாறு உண்டு, பேராசிரியருக்கு நூற்றாண்டு வரலாறு உண்டு. நூற்றாண்டு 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 என்று சொல்லுகிறேனே, இந்த நூற்றாண்டு என்று சொல்லுகிற வரலாற்றுக்குரிய ஒரு கட்சி இந்தியாவில் தமிழகத்தில் திமுக கழகத்தை தவிர வேறு எந்த கட்சி? அந்த கட்சியின், அந்த இயக்கத்தின், நீதி கட்சியின், தென்னிந்திய நல உரிமை கட்சியின், திராவிட கழகத்தின் நீட்சி திமுக கழகம் துவக்கப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டை தாண்டுகிறது. நீங்களெல்லாம் நேற்று மழையில் பூத்த காளான்கள், கழகத்தோடு முட்டி மோதி வெற்றி பெற முடியாது. கடைகோடி தொண்டன் இருக்கும் வரை கழகம் இருக்கும், கட்சி இருக்கும், தொண்டன் இருப்பான், கொள்கை இருக்கும். அதை கட்டி காக்கிற தலைவர் தளபதி இருக்கிறார். அவர் படைவரிசையில் இன்றைய அன்பகமாய், நாளை அறிவாலயமாய், இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு சென்னை கோட்டையில் தேசிய கொடியையும் அண்ணா அறிவாலயத்தில் இருவண்ண கொடியையும் ஏற்ற இருக்கிற இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். எங்களை அப்புறப்படுத்துவது என்பது இயலாத காரியம் என சொல்லி நல்ல முயற்சி எடுத்திருக்கிற கவிஞரை மனதார பாராட்டுகிறேன். அதற்கு அங்கீகாரம் தந்து அமர்ந்திருக்கிறாரே நம்முடைய அருமை அண்ணன், கல்வியாளர், சிந்தனையாளர், அரசியல் தலைவர், பன்முக ஆற்றல் கொண்டவர், அன்பு தலைவர் கலைஞர் எதை சொன்னாலும் அதை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உடையவர். இன்றைக்கு கூட தமிழ்நாட்டு முதலமைச்சர் சில பல பணிகளை காரியங்களை சொல்ல வேண்டுமேயானால் வாயை திறந்து செயலை சொல்ல வேண்டும், இதை செய்ய என்று. தளபதி சொல்லி பிற தம்பிமார்கள் கடமை ஆற்றுவார்கள். ஆனால் தளபதி என்ன நினைக்கிறார் என்பதை நினைத்து பார்த்து செயல்படுகிற ஒரே அமைச்சர் நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர், பாசத்திற்குரிய அண்ணன் என்று கழகத்தோர்கள் ஏற்றுக்கொண்ட தலைவர். எனவே என்னையும் வழிநடத்துகிற ஆற்றலாளர், என்னை நெறிப்படுத்தக்கூடியவர், என்னுடைய ஒவ்வொரு அரசியல் வளர்ச்சிக்கும் பார்த்து பார்த்து பெருமைப்படுகிற எங்கள் அண்ணனை, அமைச்சரை இந்த நேரத்தில் இருகரங்கூப்பி வணங்கி அண்ணன் நந்தனம் நம்பிராஜன் அவர்கள் அழைத்த அழைப்புக்காக புதுக்கோட்டையிலிருந்து வந்திருக்கிற கவிச்சுடரையும், கழக இலக்கிய அணி செயலாளரையும், அருமை அண்ணன் மாவட்ட கழக செயலாளரையும், பகுதி கழக செயலாளரையும், நந்தனத்தில் விழா நடத்துகிற தோழர்களையும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியை சொல்லி, அன்பகத்தில் விழா என்றால் சில பல நாற்காலிகள் காலியாக இருக்கும். ஆர்வமின்மையும் காரணம், அலட்சியமும் காரணம். ஆனால் அண்ணன் நந்தனம் நம்பிராஜனுடைய நிகழ்ச்சி நூற்றுக்கு நூறு வெற்றி கண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் தளபதியின் கவிதை மலர், தளபதியின் கவிதை மலர் என சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.